அதுல எதை நினைச்சு உருகுவோம்னா ராமனுடைய எளிமையை நினைத்துத்தான் உருகுவோம். ஏன்னா அந்த எளிமைங்கிறது எப்படிப்பட்டதுன்னா கோவிந்தராஜர் விளக்குகிறார், மகதோ மந்தை சக நீரந்திரேண சம்ஸ்லேஷகா. சௌஷீல்யம் எளிமைன்னு சொல்றோம், அதுதான் குணம்ங்கிறோம். ஏன்னா அந்த எளிமைங்கிறது எப்படிப்பட்டதுன்னா மகதகா ரொம்ப பெரியவனாக இருக்கக்கூடிய ஒருவன் மந்தை சக நம் போல் தாழ்ந்தவரிடம் வந்து நீரந்திரேண சம்ஸ்லேஷகா நம்மில் ஒருவனாக பழகுகிறான். அதுவும் எப்படி பழகிறானா, தான் பெரியவன்கிற எண்ணம் இல்லாமல் பழகிறான். அது ரொம்ப முக்கியம். இப்போ ஒரு பெரியவர் நம்மோடு பழகலாம், ஆனா உள்ளூர என்ன நினைச்சிட்டு இருப்பார், இவன் கூட எல்லாம் நான் பழக வேண்டியிருக்கு, அப்படி ஒரு எண்ணம் உள்ளூர இருக்கும் இல்லையா? ஆனா ராமன் அப்படி இல்லை. தண்ணீர் எப்படி மேட்டிலிருந்து பள்ளத்தை நோக்கி வந்து பள்ளத்தில் உள்ள நீரோடு ஒரு நீராக கலக்குமோ அது போல் பகவான் உயரத்துல வைகுண்டத்துல இருக்கான், இறங்கி நம்மில் ஒருவனாக வந்து அவதரித்து நாட்டில் பிறந்து மனிசர்க்காய் படாதனப்பட்டு என்னும்படி நம்மோடு கலந்து பழகி நம்மில் ஒருவனாக வாழணுங்கிறத பகவானே விரும்புகிறான். இந்த எளிமை சௌஷீல்யம்னு இதைத்தான் சொல்றோம். இந்த எளிமைக்குத்தான் குணம்னே பேராம். ஏன்னா இந்த எளிமை என்ற ஒரு குணம் இல்லைன்னா பகவானுடைய மத்த எந்த குணமுமே எடுபடாம போயிடுமா. அது எப்படின்னு கேக்குறேளா? இப்ப பகவான்கிட்ட ஞானம், பலம், வீரியம், சக்தி, ஐஸ்வர்யம், தேஜஸ் உள்ளிட்ட பல குணங்கள் இருக்கு, குறைவே இல்லை. ஆனா எளிமை இல்லைன்னா இந்த மற்ற குணங்கள் எல்லாத்தையும் வச்சுட்டு அவர் வைகுண்டத்திலேயே உட்கார்ந்திருப்பார். அந்த எந்த குணத்தையுமே நாம அனுபவிக்க முடியாம போயிடும். அந்த எந்த குணமுமே மற்றவர்களுக்கு பிரயோஜனம் இல்லாம போயிடும். அந்த எளிமை என்னும் குணத்தால் அவர் கீழே வந்து அவதரிக்கவே தான், அந்த எளிமை என்னும் குணம் இருப்பதால் தான் இன்றைக்கு மற்ற ஞானம், பலம், வீரியம், ஐஸ்வர்யம், சக்தி, தேஜஸ்ன்னு அவரோட மற்ற குணங்கள் எல்லாம் ஆகா நன்னா இருக்கேன்னு அனுபவிக்கிறோம். அவர் எளிமையோடு இறங்கி வரலன்னா வேற எந்த குணத்தையுமே அனுபவிக்க முடியாது இல்லையா? அதனாலதான் குணம் என்று சொன்னாலே, எல்லாமே குணம்னாலும் கூட வெறுமன அட்ஜெக்டிவே போடாம குணம் என்று சொன்னாலே அது எளிமையைத்தான் குறிக்கும். புரிவதற்காக ஒரு உதாரணம் சொல்றேன். ஒருத்தர் ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல சீப்பு வச்சு வித்துட்டு இருந்தார். நமக்கு ஒரு ஆர்வம், கேட்டேன், என்ன சார் சீப்பு விலை என்னன்னு கேட்டேன். 1000 ரூபாய்னார். தலை வாடுற சீப்புக்கு 1000 ரூபாய் விலையா, அப்படி என்ன சிறப்புன்னு கேட்டேன். இந்த சீப்பு நெருப்புல போட்டாலும் எரியாது, தண்ணியில போட்டாலும் நனையாது, தரையில போட்டாலும் உடையாதுன்னார். தலை வாருமான்னு கேட்டேன், வாராதுன்ட்டார். அந்த சீப்பை வச்சு நான் என்ன பண்றது? நெருப்புல போட்டா எரியாதான், தண்ணியில போட்டா நனையாதான், தரையில போட்டா உடையாதான். ஆனா தலை வாராதுன்னா அந்த சீப்புக்கு பிரயோஜனம் இல்லை. அது போலத்தான் ஞானம் இருக்கலாம், வீரியம் இருக்கலாம், சக்தி இருக்கலாம் பெருமாளுக்கு. ஆனா எளிமை இல்லைன்னா நமக்கு பிரயோஜனம் இல்லையே. தலை வாரினாதான் சீப்புக்கு பிரயோஜனம். எளிமையோடு நம்மோடு கலந்து பழகினாதான் பகவானுடைய மற்ற குணங்களுக்கு பிரயோஜனம். அதனாலதான் எப்படி எல்லாமே கோவில்னாலும் கோவில் என்று சொன்னால் அது திருவரங்கத்தை குறிக்குமோ, எத்தனையோ மலைகள் இருந்தாலும் திருமலை என்று சொன்னால் அது எப்படி திருவேங்கட மாமலையை குறிக்குமோ, 12 ஆழ்வார்கள் இருந்தாலும் ஆழ்வார் என்று சொன்னால் அது எப்படி நம்மாழ்வாரை குறிக்குமோ, எத்தனையோ ஆச்சாரியர்கள் இருந்தாலும் சுவாமி என்று சொன்னால் அது எப்படி ராமானுஜரை குறிக்குமோ, எத்தனையோ ஆழ்வான் என்று பெயர் பெற்ற மகான்கள் இருந்தாலும் ஆழ்வான் என்று சொன்னால் அது எப்படி கூரத்தாழ்வானை குறிக்குமோ, அதுபோல எத்தனையோ குணங்கள் பெருமாள்கிட்ட இருந்தாலும் அட்ஜெக்டிவ் போடாம குணம் என்று சொன்னால் அது அவனுடைய எளிமையைத்தான் குறிக்கும். ஏன்னா இந்த எளிமை என்ற ஒரு குணம் தான் அவனுடைய மற்ற குணங்களை பிரகாசிக்க செய்கிறது. இது இல்லைன்னா மற்றதுக்கு வேலை இல்லை. அப்போ இந்த குணம் எளிமை என்ற குணம், சௌஷீல்யம்னு சம்ஸ்கிருதத்தில் சொல்லக்கூடிய குணம், அதாவது ரொம்ப பெரியவன் தாழ்ந்தவர்களோடு கலந்து பழகி அவ்வாறு பழகும் போதும் தான் பெரியவன்கிற எண்ணமில்லாமல் ஒரு நீராக கலக்கிறானே, அந்த குணத்தை ராமன் எங்கெல்லாம் வெளிப்படுத்தினான்னு அப்படியே ஒரு எட்டு பார்த்துருவோமா? மேலும் இதுல முக்கியமான விஷயம் ராமானுஜர் சொல்கிறார், பகவான் பூமியில ஏன் அவதாரம் பண்ணான்னா இந்த எளிமை என்னும் குணத்தை வெளிப்படுத்த மட்டுமே அவதரித்தான். இது ராமானுஜர் ரொம்ப ரசனையோடு சாதித்த விஷயம். ஸ்ரீபாஷ்யத்துல அந்தரதிகரணத்தில் ராமானுஜர் தெரிவிக்கிறார், பெருமாள் நிறைய அவதாரம் பண்றாரே, அதெல்லாம் இந்த அசுரர் அரக்கர்களை அழிப்பதற்காகவான்னா ராமானுஜர் சொல்றார், பெருமாள் நினைச்சா வைகுண்டத்திலேருந்தே அவர்களை அழித்து விடுவார். ஏன்னா அவருடைய சக்திக்கு இவன் 1000 வரம் வாங்கட்டுமே, அதை மீறி தன்னுடைய எண்ணத்தால் இல்ல சக்கரத்தாழ்வாரை கூப்பிட்டு நீ போய் அழிச்சிட்டு வான்னா சக்கரத்தாழ்வார் காரியத்தை பண்ண போறார். பெருமாள் ஏன் இறங்கி வரணும்னா ராமானுஜர் எவ்வளவு அழகாக விளக்குகிறார் பாருங்கள். கேட்டா உள்ளம் உருகிடும், கண்லேந்து கண்ணீர் வரும். அப்படி ஒரு விளக்கம் கொடுக்கிறார் ராமானுஜர். பெருமாள் ஏன் பூமிக்கு வராராம்? பூமியில பெருமாளுக்கு நிறைய பக்தர்கள் இருக்காளாம். அவள்லாம் இந்த கண்களால பெருமாளை எப்ப சேவிக்க போறோம், எப்ப அனுபவிக்க போறோம், நம்ம கையால 2 பழங்கள் கொடுத்தா பெருமாள் வாங்கிப்பாரா, நாம ஒரு மாலை சாத்தினா அதை அவர் அணிந்து கொள்வாரா, அவனை கட்டி அணைச்சுக்கணும்னு ஆசையா இருக்கே, நம்மளை தேடி பெருமாள் எப்ப வரப்போறார், நம் சங்கரா தொலைக்காட்சி நேயர்களை போன்ற பரம பக்தர்கள் இப்படி பெருமாள் என்னை தேடி எப்ப வரப்போறார் எப்ப வரப்போறார்னு காத்திருக்கிறார்களாம். அவ எப்படி இருக்காளாம்? ராமானுஜருடைய வார்த்தைகளை கேளுங்கள். உக்தலக்ஷண தர்மசீலாகா, பெருமாள் சாஸ்திரத்துல சொன்ன கட்டளைகளை எல்லாம் சரியா பின்பற்றிண்டே வரா. இதை பண்ணினா பகவான் சந்தோஷப்படுவான்னு தங்கள் வாழ்க்கையை தர்மப்படி வாழ்கிறார்கள். வைஷ்ணவ அக்ரேசராகா, அவர்கள் சிறந்த விஷ்ணு பக்தியோடு பெருமாள் மீது அவ்வளவு காதலோடு இருக்கிறார்கள். மத் சமாசிரயனே பிரவிற்த்தாகா, பெருமாளை சீக்கிரம் அடைய மாட்டோமா, பெருமாளை சீக்கிரம் சேவிக்க மாட்டோமா அப்படின்னு துடிக்கிறார்கள். மன் நாம கர்ம ஸ்வரூபானாங் வாங் மனசா கோச்சரதையா, எப்போதும் பகவானுடைய நாமங்களை பாடின்னு இருக்கா, உள்ளத்துல பகவான் திருமேனிய தியானம் பண்ணிட்டு இருக்கா. மத் தர்சனேன சுவாத்ம தாரண போஷணாதிக்கம் அலபமானாக, மத் தர்சனேன வினா, பெருமாளை ஒரு நாள் சேவிக்க முடியலன்னா அவளுக்கு சாப்பாடும் இல்லை, தூக்கமும் இல்லை, ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா என்று வாடி வாடுமி வாணுதலேன்னு பெருமாளை பிரிஞ்சா தவிக்கிறா.
க்ஷண மாத்திர காலம் கல்பசகசிரம் மன்வானாகா. இதெல்லாம் ராமானுஜர் ஆழ்வார் பாசுரங்கள் அடிப்படையிலேயே சாதிக்கிறார். ஒரு பகல் ஆயிரம் ஊழியாலோன்னு பாசுரம். அப்படியே சான்ஸ்கிரிட்ல க்ஷண மாத்திர காலம் கல்பசகசிரம் மன்வானாகா. பெருமாளை பிரிந்திருந்தால் ஒரு நொடி பொழுது கூட 1000 யுகங்கள், கோடி யுகங்களை போல அவளுக்கு தெரியறதான். பிரசித்தில சர்வகாத்திராகா பவேயுரிதி. மேற்கொண்டு பெருமாள் காட்சியளிக்கவில்லை என்றால் அப்படியே உடம்பே சிதிலம் அடைந்து தளர்ந்து கீழே விழுந்துருவாளாம். அதனால பெருமாள் என்ன பண்றாராம், இப்படிப்பட்ட பக்தர்களை காக்கணும்னா அவளுக்கு தரிசனம் கொடுத்து அவளுக்கு அனுகிரகம் பண்ணி தன் குணானுபவம், திருமேனி அழகின் அனுபவம் அதை கொடுக்கணும்னு நினைக்கிறாராம். அதனாலதான் மத் ஸ்வரூப சேஷ்டித அவலோகன ஆலாபாதி தானேன்னு அவனோட ரெண்டு வார்த்தை பேசி அவனுக்கு தன் திருமேனி தரிசனத்தை கொடுத்து குணங்களை அனுபவிக்க வச்சு அந்த பக்தனுக்காக நாலு லீலை பண்ணணும்னா இத வைகுண்டத்திலேருந்து பண்ண முடியாது. ராமானுஜர் சொல்றார், தேஷாம் பரித்ராணமேவ உத்தேசியம். இதை வைகுண்டத்திலேருந்து பண்ண முடியுமா? இப்ப ராமாவதாரத்தை எடுத்துக்கோங்க. ராவணன், கும்பகர்ணன், இந்திரஜித்து இவாளெல்லாம் வைகுண்டத்திலேருந்து வதம் பண்ணிடலாம். ஆனா சபரி கொடுத்த பழங்களை வாங்கி அமுது செய்யணும்னா அதுக்கு பெருமாள் பூமிக்கு வந்தால் மட்டும்தான் அதை செய்ய முடியும். ஹனுமானை ஆற தழுவிக்கொள்ள வேண்டும் என்றால் பூமிக்கு இறங்கி வந்தாதான் பண்ண முடியும். குகனை நண்பனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் பூமிக்கு இறங்கி வந்தாதான் முடியும். சுக்ரீவனையும் விபீஷணனையும் தம்பியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் பூமிக்கு இறங்கி வந்தாதான் முடியும். ஏன் கிருஷ்ணாவதாரத்துல கோபிகைகள் வீடுதோறும் போய் வெண்ண திருடணும்னா பூமிக்கு இறங்கி வந்தாதான் முடியும். கோபிகைகள் அத்தனை பேரையும் பேரோடையும் கூடி நாட்டியம் ஆடணும்னா பூமிக்கு இறங்கி வந்தாதான் முடியும். மாலாக்காரருக்கும் அக்ரூரருக்கும் உத்தவருக்கும் அனுகிரகம் பண்ணணும்னா பூமிக்கு இறங்கி வந்தாதான் முடியும். அப்ப பகவான் பூமிக்கு இறங்கி வருவது யாருக்காகனா நமக்காக, பக்தர்களான நமக்காக, அவன் பெருமையை மறந்து எளிமையோடு நம்மோடு கலந்து பழகுவதற்காக. ராமானுஜர் சொல்கிறார், ஆனுஷங்கிகஸ்து துஷ்கிருதாம் விநாசகா. இந்த தீயவர்களை அழிப்பதுங்கிறதெல்லாம் சும்மா அடிஷ்னல். நமக்காக பெருமாள் வந்தார், வந்த இடத்துல தீய சக்திகளை அழிக்கிறார், அவ்வளவுதானே ஒழிய சங்கல்ப மாத்திரேனாப்பி தது உபபத்தேகே. தன் எண்ணத்தால சக்கரத்தாழ்வார விடுங்க சுவாமி, ராவணன் அழியட்டும்னா ராவணன் அழிஞ்சு போயிடுவான், பெருமாள் நினைச்சா போதும். அப்ப அவர் அதுக்காக வரல, நம்மோடு எளிமையோடு கலந்து பழக வேண்டும் என்பதற்காகத்தான் வருகிறார். அப்போ பெருமாளுடைய அவதாரத்துக்கு நோக்கமே என்னன்னா குணவான், எளிமை என்னும் குணம் நிறைந்தவன் என்பதை காட்டி நம்மோடு கலந்து பழக.